என்னன்னா, ஃபேஸ்புக்கில் குரூப், ஒரு ப்ராப்பரான குரூப்பை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், சரிங்களா? அந்த குரூப்பில் மொத்தம் 13,000 பேர் இருக்காங்க. ஸோ அதை எப்படி அப்ரூவ் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெம்பர் ரிக்வஸ்ட் யார் வேணாலும் வந்து சேர முடியாது இங்கே, சரிங்களா? அதாவது வந்து உள்ளே சேரும்போதே பார்த்துட்டிங்கன்னா அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம கொஸ்டினாக கேட்டு வாங்கிக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், மொத்தம் 91 பேர் வந்து நம்மளுக்கு வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க டிஸ்ட்ரிபியூட்டர், மேனுஃபேக்சர், இவங்க இல்லை distributor, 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 manufacture, distributor, consumer, மூணு இதாக பண்ணுறாங்க. மேனுஃபேக்சர், மேனுஃபேக்சர், இப்படி இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து அப்ரூவ் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால என்ன நடக்கும்னா, அந்த குரூப்பில் வந்து குவாலிட்டியான மெம்பர்ஸ் மட்டும் இருப்பாங்க. அதை தாண்டி சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பேமான விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணுறதும் எனக்கு இங்கே வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் போஸ்ட்டு இங்கே வந்து நின்றும். ஸோ அப்போது இந்த மாதிரி பண்ணுறதுனால தேவையில்லாத ஆட்களை உள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு அதுக்கு ப்ராப்ளம் ஆகிறத விட ப்ராப்பரான குரூப்பில் ப்ராப்பரான ஆளுகளை கொஸ்டின் வச்சு நம்ம வந்து உள்ளே அலோவ் பண்ணுறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ்க்கு ரிலேட்டடான குரூப்பை சூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.